ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா madurai ak ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். ak ahamed கடையில் இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆரணி பட்டு சில்க் சேரீ கலெக்ஷன்லாம் நிறையா கலெக்ஷன் போட்டிருக்காங்க. புது கலெக்ஷன் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே சில்க் காட்டன்லாம் இருக்குது. நல்ல ஒரு பெர்பிள் வித்து வாடாமல்லி பிங்க்கில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. டபுள் கலர் ஷேடில் தெரியுது. இது வந்து முந்தி டிசைன், இது வந்து ப்ளவுஸு. உங்களுக்கு ப்ளவுஸும் முந்தியும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வருது இந்த ஆரணி பட்டில். இதிலே கலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கர் கலெக்ஷன்லேயே அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய இருக்குது ஆரணி பட்டு. இந்த ஆரணி பட்டு சேரீ ரேட்டு 824, டிஸ்கவுண்ட் போக 523 ரேட்டில் போட்டிருக்காங்க. இந்த ஆரணி பட்டு சேரீ ரேட்டு எல்லாமே ஒரே ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. இதிலே கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு green, dark green, light green ஷேடில் நிறைய கலர் கொடுத்துருக்காங்க. இங்க் ப்ளூ கொடுத்துருக்காங்க. டார்க் கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. டார்க் கிரே கலரில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து வாடாமல்லி பிங்க்கில் வருது. இந்த மஸ்டர்ட் கலர் ஷேடில் நல்லா அழகாக இருக்குது. செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க சேரீயோட பாட்டம் ஃபுல்லாக. இந்த எல்லோ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா சில்க் காட்டன் சேரீ, நல்லா ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு ப்ளவுஸும் முந்தியும் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். இந்த சேரீயோட ரேட்டு 625, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 485 போட்டிருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீயில் ப்ளூ கலரில் ப்ளவுஸும் முந்தியும் நல்லா அழகாக இருக்குது பெப்சி ப்ளூவில். அதே இந்த பெப்சி ப்ளூ சேரீயில் சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் ஜரியில் புட்டா டிசைன் அழகாக இருக்குது. இந்த சேரீயோட ரேட்டு 685, டிஸ்கவுண்ட் போக. நல்ல ஒரு மெரூன் கலர் சேரீ, செமி பட்டு சில்க்கு, லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. 699 இந்த சேரீயோட ரேட்டு. 1049, டிஸ்கவுண்ட் போக 699. இந்த ஹேங்கரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செமி சில்க் ஒரு சேரீ மட்டும் தான் கலந்து வச்சுருந்தாங்க. நல்ல ஒரு க்ரீன் கலர் 719 சில்க் காட்டன் சேரீ. இது வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸு. இந்த ப்ளூ கலர் சில்க் காட்டன் சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிங்க் காப்பர் ஜரி அழகாக கொடுத்துருக்காங்க. சாண்டல் கலரில் ப்ளவுஸும் முந்தியும் அழகாக இருக்குது. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரணி பட்டு சில்க் காட்டன் பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஹேங்கரில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மி உள்ள குபேரப்பட்டு சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த குபேரப்பட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேரீயில் ஃபுல்லாக ஜரி ஒர்க் மட்டும் இருக்கும். ஒவ்வொரு சேரியில் வந்து நல்லா ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க.
இந்த ப்ளூ கலர் சேரீ சூப்பராக இருக்கு பாருங்களேன். அந்த ப்ளூ கலர் சேரீக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நல்லா ஆரி ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லா yellow with pink stone work வச்சு குபேரப்பட்டு அழகாக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு 1049. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 699 தான் போட்டிருக்காங்க. ரேட் ரொம்ப கம்மியில் இருக்குது குபேரப்பட்டு சேரீலாம். அதுலேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரெட்டு வித்து க்ரீன் சூப்பராக இருப்பாங்க. நல்ல ஒரு பேரட் க்ரீனில் வந்து டிசைன் சூப்பராக இருக்குது. இந்த ப்ளூ கலர் சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 794. உங்களுக்கு இந்த ஒர்க் வச்ச ப்ளவுஸோட ரேட், சேரீயோட ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா 794 தான் போட்டிருக்காங்க. க்ரீன் வித் ரெட்டு நல்லா அழகாக இருக்குது, 625. அதே இது இந்த ப்ளூ வித்து க்ரீன் நல்லா அழகாக இருக்குது. அதே இந்த ப்ளூ வித் க்ரீன் நல்லா அழகாக இருப்பாருங்க. இதில் உங்களுக்கு ஒர்க் வச்ச ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. அந்த முந்தியோட கலர் மேட்சாகவே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். நல்லா மஸ்டர்ட் வித் ரெட்டு. இந்த சேரீயோட கலர் காம்பினேஷன் எல்லா சேரீக்குமே அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. அதில் இந்த மெரூன் கலர் சேரீலாம் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் முந்தைய ப்ளவுஸும் வருது. இந்த சேரீ ரேட்டு 794. இந்த மஸ்டர்ட் வித்து டார்க் க்ரீனில் அழகாக இருக்குது. ஃபுல்லாக காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. 645 தான் இந்த சேரீயோட ரேட்டு. இந்த green with blue colour சேரீயோட rate 725. இந்த green with blue colour சேரீயோட rate 725.
நல்ல ஒரு கிரே வித் ரெட்டு. ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குங்கும ரெட்டில் கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்டோன் ஒர்க் வச்ச சேரீ தான் இது வந்து. இந்த சேரீயோட ரேட்டு 695.